காயமா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு வந்து பூண்டு ஊருகா சரிங்களா நிறைய இது வந்து ஆறு கிலோ இருக்குங்க ஆறு கிலோ உரிச்ச பூண்டு அக்கா எப்படிக்கா இவ்வளவே உரிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்க வேணாங்க இங்க உரிக்கிறதுக்கு தனியா மிஷின்லாம் இருக்கு அதாவது பிஸ்னஸா பண்றாங்க சரிங்களா நம்ம வந்து உரிச்ச பூண்டு அப்படியே வாங்கியிருக்கோங்க இதை வந்து ஆறு கிலோ இருக்கு இதை எப்படி இப்ப நம்ம ஊறுகாய் போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இப்போ நம்ம அடுப்பை துவச்சிட்டோம் ஒரு கடை நல்லா பெருசா தூக்கி வச்சிடலாம் பாருங்க இதுக்கு அப்படியே ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் ஊத்திடுறேன் கொஞ்சோண்டு மிச்சம் வச்சிடலாம் ஏன்னா எனக்கு எப்பயுமே எல்லாத்தையுமே தலையில ஃபுல்லா முடிக்க மாட்டேன் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்க அதாவது இந்த பாட்டிலோட யூஸ் பண்ற எல்லா பொருளுமே அதில் கொஞ்சம் கொசுறு இருக்கும் பத்தலைன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த நீர் மறுபடியும் எமர்ஜென்சிக்கு தேவைப்படுச்சுன்னா என்ன பண்ணுறது வேற எதுக்காக தேவைப்படுச்சுன்னா என்ன அதுக்காக இப்ப கடை காஞ்சிருச்சு எண்ணெயும் லேசாக அப்படி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு இப்ப பாத்தீங்கன்னா கடுகு எடுத்து அதே போட்டிக்கலாம் கடுகுலாம் நீங்க மொத்தமாக வாங்கும்போது நல்லா அரிச்சு காய போட்டு வச்சிருங்க ஏன்னா அதுல எல்லாம் மண் இருக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி தான் மண் வந்துச்சு ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு நினப்போம் அதெல்லாமே கடுகுல இருந்து வர்ற மண்ணு தான் சரியா இப்ப கடுகு போட்டோம் எவ்வளவு போட்டுக்கோன்னா நூத்தம்பது கிராம் போட்டிருக்கோம் அதே அளவுக்கு உளுந்து போட்டிருக்கேன் ஏதாவது உடைச்ச உளுந்து தாலிப்பு உளுந்துன்னு சொல்லுவோம்ல அது சரிங்களா அதே அளவுக்கு தாலிப்பு உளுந்து இது இல்லைன்னா கருப்பு உளுந்து கூட போட்டுக்கலாம் ஏ உளுந்து போடணும் நம்ம இப்போதான் இந்த உளுந்து எல்லாம் போடுறோம் முன்னெல்லாம் நாங்கள் இந்த கருப்பு உளுந்து உடச்சி வச்சிருக்கோம்ல அதுதான் போடுவோம் எல்லாருக்குமே

இதெல்லாம் வந்து பெரிய ஹோட்டல்ல எல்லாம் வேலை செய்யும் போது எல்லா இடத்துலயும் வேலை செய்யும் போது நல்லா அப்படியே அப்படியே கருவேப்பிலையெல்லாம் மொத்தமா கழுவி எடுத்து வச்சிருக்கோம் உருவி வைக்கலாம் நேரம் இருக்காது இல்ல கொண்டு வந்த உடனே அப்படியே கழுவி எடுத்து ஒரு துணியில விரிச்சு போட்டோம்னா அது அப்படியே நல்லா தாஞ்சு போயிருக்கும் உடனே உருவி போட்டுக்கலாம் பாருங்க இது வருபடுறதுக்கும் இது செவக்கிறதுக்கும் கரெக்டா இருக்கு டயம் இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஐம்பது கிராம் தெருங்காய்பூ இதை அப்படியே எடுத்து போட்டுருவோம் கொஞ்சம் ஒரு ஆஹ் செவக்க ஆரம்பிச்சிச்சு இது பாருங்க ஒன்று ஒன்னா செவக்க ஆரம்பிச்சிச்சு இப்பவே இந்த பூண்டுல முக்கால்வாசி அளவுக்கு நம்ம வந்து அப்படியே போட்டுக்கலாம் கால் மட்டும் அரைச்சிக்கலாம் சரி அப்ப வந்து இது நல்லா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து விட்டுருக்கோம் நல்லா அந்த நீர பச போற அளவுக்கு நல்ல இதே கொட்டி எல்லாத்தையும் கொட்டிடலாம் இங்க அப்படியே நல்லா வதக்கிடலாம் நல்லா வதக்கிடலாம் இது வந்து நல்லா அப்படியே நம்ம வந்து புறப்பறம்னு அரைச்சிடலாம் இந்த ஊறுகாய் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுன்னா ஊறுகாய் எல்லாம் கண்டிப்பா கணிக்க முடியாதுங்க மசாலா எல்லாம் போட்டோம்னா தான் தெரியும் அதனால வேண்டி இந்த பூண்டு வதங்குற அளவுக்கு தாராளமா உப்பு போட்டுக்கலாம் கடைசியா ஒரு செக் பண்ணி எப்படி இருக்குன்னு கடையில ஊர்ல வாங்கினோம்னா ரொம்ப உப்பா இருக்கும் ஆனா நம்மகிட்ட எல்லாம் அந்த மாதிரி இருக்காது நீங்க நம்ம தானே பண்றோம் அதனால வேண்டி உப்புலயே அவங்க ஊறணும்ன்றதுக்காக வேண்டி அவ்வளவு உப்பு போடுவாங்க பூண்டு ஊறுகாயில எல்லாம் அவ்வளவு எல்லாம் இருக்காது நம்ம இப்ப இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு இப்ப நம்ம இந்த அரைச்சு வச்சிருப்போம்ல பேஸ்ட் அதையும் எடுத்து இதுக்குள்ளே போட்டுடலாம் கொஞ்சம் இப்ப இந்த அரைச்சு வச்சிருக்கதையும் போட்டுடலாம் குறை குறை அரைச்சு வச்சிருக்கோம் இதையும் அதுக்குள்ளே செய்து போட்டுடலாம் இதையும் இதையும் எடுத்து இதுலயே போட்டுடலாம் போட்டுருங்க

அந்த எண்ணெயிலேயே வதக்கலாம் இப்ப இதுல கொஞ்சம் நிறைய இருக்கு அதனால வேண்டி வதக்குறது வேற கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அடியில வேற பூண்டு பிசு பிசுன்றிருக்குல்ல அதனால கொஞ்சம் குடிக்குது ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப சரியாயிரும் குடிக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்ப நம்ம அடுத்து இதுல புளி ஊற்றுவோம் அதனால வேண்டி அது சரியாயிடும் அப்ப சரி வந்துடும் லைட்டா தெளிதா அந்த இடத்துல புடிக்குது பாருங்க கிண்ட முடியல அந்த அளவுக்கு இப்போ த புளி ஊற்றுனோடனே சரியா வந்துடும் மிச்சம் எடுத்து வச்சிருந்தோம்ல அந்த எண்ணெயை ஊற்றிடலாம் எண்ணெய் கம்மியாக இருக்கு பார்த்து அழைக்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி திக்கா இந்த மாதிரி பேஸ்ட் வச்சுருக்கோம் இது அப்படியே எடுத்து இது கூட ஊற்றிடலாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இந்த நேரத்தில் தான் உப்பு இருக்கான்னு சொல்லி இந்த சாந்து எடுத்து இப்ப என்னன்னா கொஞ்சம் புளிக்குது உப்புலாம் கட்டாது கொஞ்சம் மட்டும் புளிக்குது அதனால என்ன பண்றோம்னா நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறோம் அதான் விஷயம் இப்ப நம்ம இதுக்கு தாராளமாவே உப்பு போட்டுக்கலாம் உப்பு மட்டுமே இதுக்கு அரை கிலோ அளவுக்கு மேல போட்டிருக்கோம் என் கணக்கு படி பார்த்தா நம்ம குத்து மதிப்பா தாங்க போட்டு பழகி இருக்கு உண்மையா சொல்லணும்னா நீங்க இந்த மாதிரி அளவு அளந்து அளந்து பார்த்து நம்ம செய்யற விஷயங்கள் அது வந்து படிக்கும்போது நம்ம சொல்லுவோம்ல ஒரு பொட்டமான பாடம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி தான் சரியா ஒன்றாம் நம்பரு ரெண்டாம் நம்பரு இப்படி கேட்டால் இப்படி அப்படின்னு மனசில் வச்சுருப்போம்ல அந்த மாதிரி தான் விஷயம் நீங்கள் கற்றுக்கிட்டு பண்ணும்போது மட்டும்தான் நீங்களா பண்ணும்போது மட்டும்தான் ஐயோ அன்னைக்கே இப்படி பண்ணோம்ல இப்படி ஆயிடுச்சு இல்லை அப்படின்றது தோணும் அதனால அதை அந்த மாதிரி பழகிக்கலாம் எண்ணெய் ஃபஸ்ட்டு கிண்டும் போது எண்ணெயே இல்லாத மாதிரி இருந்துச்சு நம்ம ஊச்சினம் எண்ணெய் அப்படியே நல்லா திரிஞ்சு அப்படியே செம்மையா வந்துருச்சு இது நல்ல ஊற ஊற இது பார்த்தீங்கன்னா இப்பதைக்கு வந்து ஒரு தான் இருந்திருக்கும் எப்பயுமே நம்மளோட சமையல்ல நல்லா இருக்கும் கொலைய கொலையெல்லாம் எதுவுமே வேக விட மாட்டேன் சாம்பார் சோறையே ஒழுங்கா கொலையாது நம்மள்கிட்ட மேல பண்ண அந்த மாதிரிதான் அப்படி இருக்கும்போது எந்த ஒரு காய்கறியும் நம்மளுக்கு வந்து தான் இருக்கும் அப்படி இருக்கும்போது பூண்டு வந்து ஃபுல்லா இதுலயே வேகல இது ஊரை ஊற கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்புறம் இப்ப இது ரெடி ஆகிட்டோம் கொஞ்ச நேரம் இப்ப இது கொதிக்கட்டும் இது கூடவே இந்த பொடி என்ன பொடி என்ன பொடி தெரியுமா சீக்ரெட் பொடின்னு சொல்லுவோம் அது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அது என்னன்னா அது எல்லாத்துக்கும் போட்டுக்கிறது சீக்கிரட் பொடின்னு சொல்லிட்டுங்க இது வந்து ஊர்கா பொடி ஊர்கா பொடியை என்ன மாதிரி அரைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கடுகு ரெண்டு ஸ்பூன் வெந்தையம் ஒரு ஸ்பூன் அப்படின்னு சொல்லி வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்காது இது ஊறுகாய்க்கு மட்டுமே போட்டுக்கலாம் இதே மிஞ்சி போனால் ரசம் வச்சு முடித்தோடனே ரசத்துல ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம் சரிங்களா சாம்பார்லேயும் ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம் நல்லாயிருக்கும் அதாவது முடித்த உடனே போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் இப்போ இதை இவ்வளவு எடுத்துருக்கோம் கிட்டத்தட்ட நூற்றம்பது கிராம் அளவுக்கு இருக்கும் இதுதான் இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு டேஸ்ட் கொடுக்கும் ஒரு நல்ல வாசம் கொடுக்கும் இது ஊறுகாயை திறந்தோடனே நல்ல ஒரு வாசம் கொடுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு என்ன அப்படியே திரிஞ்சு வந்துடுச்சு சரிங்களா இப்போயும் நல்லா ஃபுல்லாக வெந்திருக்குமா அப்படின்னா வெந்திருக்காது நல்லா அது ஊற ஊற தான் அதாவது சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும் உரைக்கெல்லாம் உரைக்காது ஒரு நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் நல்ல ஊற ஊற தான் நல்லா இருக்கும் சரிங்களா அவ்வளோதாங்க இதில் எதுவுமே நம்ம கலக்கல தான் இருக்கும் நீங்கள் இதே மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப அருமையாக ஒரு நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க நிறைய பேர் வந்து இப்போ நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க எல்லாருக்குமே தெரியும் இருந்தாலும் சொல்கிறேன் நெளிவு செலுவிகளுக்காக சொல்கிறேன் சரிங்களா பயமே வேணாங்க பூண்டு ஊர் காயெல்லாம் பணத்த உடனே வாங்கிடுவாங்க சரிங்களா அவ்வளோதான் நினைக்கிறேன் எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன் அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் உங்களுக்கு தேவைன்னா எந்த மசாலா பொருட்கள் இல்லை ஊர் எது தேவைன்னாலும் இதில் நம்பர் கொடுத்துட்றவங்க இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாங்க